ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novels. கதையின் பெயர் பிரியாத வரம் வேண்டும் உயிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. சார், நீங்கள் உங்கள் ஒய்ஃபுக்காக எல்லா ப்ராப்ளத்தையும் உங்கள் மேலே போட்டுக்கிட்டீங்க பார்த்தீங்களா? அங்கே நிற்கிறீங்க சார், வெரி கிரேட் சார் நீங்கள் என்று விக்ரம் சிவானியின் கணவரை புகழ்ந்து பேசவும் அதற்கு அவரோ, எனக்கு எப்படியோ அவளை குணப்படுத்தினால் போதும். எப்படி சார் இந்த மாதிரி தான் டெய்லியும் பிஹேவ் பண்ணுவாங்களா? தினமும் எல்லாம் சொல்ல முடியாது, எப்பயாவது ஒரு நாள் பகலில் கூட நான் அவகிட்ட நெருங்கினா இந்த மாதிரி ஆயிடுவா. சில சமயம் ஆண்களை அவளை கடந்து சென்றாலே கை கால் எல்லாம் உதறல் எடுத்துக்கும் என்று கூறவும் இருவரும் ஆச்சி அதிர்ச்சியாக பார்த்து கொண்டு நின்றனர். சார் ஒன்றும் கவலைப்படாதீங்க, சரி பண்ணிடலாம். இன்றைக்கே நான் தெரிஞ்ச டாக்டர் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன், சிவானியை கூட்டிகிட்டு போகலாம் என்று கூறிவிட்டு இருவரும் வீட்டுக்கு திரும்பினர். வீட்டிற்கு சென்றதும் தியா சிவானியை நினைத்து விக்ரமிடம் சொல்லிக்கொண்டு புலம்பிக் கொண்டே இருந்தாள். மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது விக்ரம், அவளுக்கு தேவை நல்ல கவுன்சிலிங் தான். சீக்கிரம் ஒரு நல்ல டாக்டராக பார்த்து சொல்லுங்கள், கூட்டிகிட்டு போகலாம் என்று பேசிக்கொண்டே அப்படியே உறங்கிவிட்டனர். அடுத்த நாள் சிவானியை பார்க்க தியா அவங்க வீட்டுக்கு சென்றதும், வாதியா சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா இல்லையா? இன்னும் இல்லை, அதானே பார்த்தேன், டைமுக்கு சாப்பிடவே மாட்ட போல. அப்படியெல்லாம் இல்லை, கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருந்துச்சு, அதனால தான் முடிச்சுட்டு சாப்பிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு விட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு செய்யலாம்ல, சாப்பிட்டுட்டா என்னால் வேலையே செய்ய முடியாது, அதுதான். நல்ல பொண்ணு போனி, முதல்ல போய் சாப்பிட்டு வா என்று கூறியதும் சிவானி சென்று சாப்பிட்டு வந்து தியாவின் அருகில் அமர்ந்தாள். அப்புறம் லைஃபெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? எனக்கு என்ன, ஜாலியாக தான் போயிட்டுருக்கு. ஏன் திடீர்னு கேட்குற? சும்மா தாண்டி கேட்டேன். ஹாப்பியாக இருக்கல்ல? ஹாப்பியாக தான் இருக்கேன், எனக்கு என்ன குறை என்று சிவானி கூறவும் தியா சரியென தலையசைத்தாள். பின்னர் தியா ஏதோ ஒரு யோசனையில் ஆழ்ந்து அமரவும் சிவானி தியாவை உலுக்கி, என்னாச்சு, ஒரே இடத்தையும் உத்து பார்த்துட்டு உட்காந்துட்ருக்கு என்று கேட்கவும், கொஞ்சம் யோசனை அதான், வேற எதுவும் இல்லை. என்னப்பா அப்படி யோசனை? சும்மா அதெல்லாம் விடு, சரி வா என் வீட்டுக்கு போகலாம். ஏன் என் வீட்டுக்கு என் வீடு உனக்கு பிடிக்கலையா? அப்படி இல்லை வா, அப்படி இல்லை வா என்று சிவானியை கூட்டிக் கொண்டு தனது வீட்டிற்கு கிளம்பினாள். தியா அங்கு சென்றதும் சிவானிக்கு சாப்பிட ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு கொடுக்கவும், இதெல்லாம் எதுக்கு, இப்போதானே சாப்பிட்டேன், சாப்பிடு பரவாயில்ல என்று கூறிக்கொண்டு வற்புறுத்தி கொடுக்கவும் அதை வாங்கி பருகினாள் சிவானி. சரி இப்படியே உட்காந்து டிவி பாரு, நான் போய் குளிச்சுட்டு வரேன் என்று கூறிக்கொண்டு தியா செல்லவும் தியா சென்ற அடுத்த நொடி காலிங் பெல் அடிக்கவும் சிவானி சென்று டோ டோரை திறக்கவும் அங்கே வெளியில் விக்ரம் நின்று கொண்டிருக்க, வாங்க தியா குளிச்சிட்ருக்காங்க என்று கூறிக்கொண்டு திரும்பவும் சோஃபாவில் சென்று அமர்ந்தாள். பின்னர் விக்ரமோ எதையோ அவசர அவசரமாக தேடிக்கொண்டிருக்க பின்னர் அவன் தேடி கொண்டிருந்தது சிவானியின் அருகில் இருப்பதை பார்த்ததும் அதை எடுக்க அவசர அவசரமாக நெருங்குகையில் அதை கவனித்த சிவானியும் கத்தி கொண்டு எழுந்து வெளியே ஓடிப்போனாள். சிவானி கத்தும் சத்தத்தை கேட்ட தியாவோ என்னாச்சு என்று குரல் கொடுத்து கொண்டே வேக வேகமாக தன் ஆடைகளை மாற்றிக்கொண்டு இருக்கையில் விக்ரம் சிவானியின் பின்னே ஒரு நிமிஷம் நில்லுங்க, ஹலோ ஹலோ என்று கூறிக்கொண்டே நிற்கவும் அதை காதில் வாங்காமல் நேராக அவளது வீட்டிற்கு சென்று விட்டாள். பின்னர் குளித்து முடித்து விட்டு வந்த தியா விக்ரமிடம், நீங்கள் எப்போ விக்ரம் வந்தீங்க, எதுக்கு சிவானி கத்திட்டு போறா என்று கேட்டதும் நடந்தவற்றை கூறவும் இருவருக்கும் அவளது மேல் பரிதாப உணர்வு வந்தது. சரி நீ போய் சிவானியை பாரு, நான் கிளம்புறேன் என்று கூறிக்கொண்டு கிளம்பினான். பின்னர் தன் வீட்டை லாக் செய்துவிட்டு நேராக சிவானியின் வீட்டிற்கு கிளம்பினாள் தியா. அங்கே சென்று கதவை திறக்கும்படி எவ்வளவு கூறியும் சிவானியும் கதவையே திறக்கவில்லை. ஒரு கட்டத்தில் தியாவிற்கோ பயம் தட்டியது. எவ்வளவோ போராடி கடைசியில் கதவை திறந்தாள் சிவானி. உள்ளே சென்ற தியா சிவானியிடம், உனக்கு என்னடி பிரச்சனை, ஏன் இப்படி நடந்துக்கிற? எனக்கு எதுவும் இல்லையே, நான் நல்லா தானே இருக்கேன், ஏன் என்னை பைத்தியம்னு நினைக்கிற அப்படி தானே? ஏய் அப்படிலாம் இல்லை, அப்புறம் ஏன் இப்படி கேட்குற, நீ எதுக்கு கத்திட்டு ஓடுன என்றதும் ஓ என அழுது விட்டாள். அழாத உட்காரு என்று இருவரும் சோஃபாவில் அமர்ந்து தியா மெது மெதுவாக அவளிடம் பேச்சு கொடுத்து அவள் மனதில் உள்ள வலிகளை தெரிந்து கொள்ளலாம் என கேட்ட பிறகுதான் சிவானியின் மனதில் உள்ள ஒரு சில கசப்பான அனுபவங்கள் வெளிவந்தது. அதை கேட்ட தியாவிற்கு தூக்கி வாரி போட்டது. அவள் சிறுவயதிலிருந்து அவள் பட்ட மனவேதனை மற்றும் வலிகளை கூறினாள். அப்பொழுதுதான் தியாவிற்கு புரிந்தது இவள் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு சரியான காரணம் இதுதான் என. பிறகு தியா சிவானியிடம், நீ அனுபவித்த வேதனையெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான் இல்லைங்களடி, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. நீ அதையே நினச்சிட்டு இப்போ ப்ரெசண்ட்டில் உன்னோட வாழ்க்கையை கெடுத்துக்கிற பார்த்தியா, அது உனக்கும் கஷ்டம், உன்னை சி சுற்றி இருக்கவங்களுக்கும் கஷ்டம் இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாரு. உன் ஹஸ்பண்ட் எவ்வளோ நல்லவர் தெரியுமா? இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க நீ எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் புண்ணியம் பண்ணினியோ தெரியல. அப்படி இருக்கிற ஹஸ்பண்டுக்கு நீ எப்படி நடந்துக்கணும்? முடிஞ்சு போனதையே மனசில் வச்சுக்கிட்டு நிகழ்காலத்தில் உன்னோட ஹஸ்பண்ட் கூட வாழ வாழற புனிதமான வாழ்க்கையை நீயே கெடுத்துக்கிறடி. நான் சொல்கிறத கேளு, முடிந்த அளவு இதிலிருந்து வெளியே வரப்பாரு. அப்படி முடியலையா சொல்லு, எவ்வளோ டாக்டர்ஸ் இருக்காங்க, கண்டிப்பாக நான் இருக்கேன், நான் கூட்டிகிட்டு போய் உன்னை குணப்படுத்துகிறேன். ஆனால் அதற்கு முழு சப்போர்ட்டும் நீ எனக்கு கொடுக்கணும் சிவானி, என்ன சொல்கிற என்று கேட்டதும் அழுது கொண்டு தியாவை கட்டி அணைத்து கொண்டாள். சரி அழாத, இப்போதைக்கு படுத்து நல்லா தூங்கு, எதை பற்றியும் கவலைப்படாத, கடவுள் நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவார், இது ஒரு பெரிய வியாதியே கிடையாது, சரியா என்று கூறிவிட்டு தனது வீட்டிற்கே சென்றாள். பிறகு விக்ரம் வந்ததும் தியாவிடம், என்ன தியா, சிவானியை போய் பார்த்தியா இல்லையா? பார்த்தேன்.
அன்னைக்கு அவர் ஹஸ்பண்ட் சொன்னது கம்மி தான் விக்ரம். ஆனால் அவர் ரொம்ப ரொம்ப பாவம். கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வேதனைகளை அனுபவிச்சுள்ளா. அதனால தான் விக்ரம் அப்படி இருக்கா. சரி, நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். என்னது? சிவானிக்கு இப்போ தேவை ஒரு நல்ல கவுன்சிலிங் தான். அது அவளுக்கு கிடைச்சிச்சுன்னா அவள் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கண்டிப்பாக நீ சொல்கிற மாதிரி அவளை ஒரு நல்ல டாக்டராக பார்த்து கூட்டிகிட்டு போகலாம். பாவம், அவர் மட்டும் தனியாக இருந்து என்ன பண்ண முடியும்? நாம் இங்கே இருக்க போகிற இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே அவளை எப்படியோ குணப்படுத்தணும், அவ்வளவுதான். கண்டிப்பாக விக்ரம், பண்ணிடலாம் என்று இருவரும் பேசி கொண்டிருந்தனர். சிறிது காலம் கடந்தது. ஒரு நாள் சிவானியை கூட்டிக் கொண்டு அவர்கள் அனைவரும் மருத்துவமனைக்கு விரைந்தனர். அங்கு சிவானியை பரிசோதித்த டாக்டரோ, மனதளவில் இவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க, இவ்வளோ நாளாக என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, நீங்கள் எல்லாம் கோமால இருந்தீங்களா என்று கோபமாக டாக்டர் பேசவும் இவர்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஏன் டாக்டர், என்னாச்சு என்று கேட்டதும், இதில் நிறைய ஸ்டேஜஸ் இருக்குது, இவங்க அந்த ஸ்டேஜஸ் எல்லாம் தாண்டிட்டாங்க, கடைசி ஸ்டேஜில் இருக்காங்க. ஐ மீன் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் நாங்கள் கொடுக்குற ட்ரீட்மெண்ட் கை கொடுக்கும், ரிமைனிங் ஃபிஃப்டி பர்சன்ட் உங்கள் சைடு தான் இருக்குது. என்ன டாக்டர் சொல்கிறீங்க? ஆமாம், பயப்பட வேண்டாம், என்னால் முடிஞ்சளவு எஃபோர்ட் போடுறேன், பிறகு கடவுள் விட்ட வழி. இப்போதைக்கு இந்த டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன், கரெக்டாக அவங்கள போட சொல்லுங்கள், பார்க்கலாம், நீங்கள் கிளம்புங்க என்று டாக்டர் கூறவும் அவர்கள் வீட்டை வந்தடைந்தனர். வீட்டிற்கு வந்த தியாவும், என்ன விக்ரம் டாக்டர் இப்படி சொல்லிட்டாங்களே, ஃபிஃப்டி பர்சன்ட் சொல்லியிருக்காங்கல்ல, அதை நினச்சி சந்தோஷப்படுதியா? குணப்படுத்தவே முடியாதுன்னெலாம் சொல்லலையே, அப்புறம் ஏன் நீ நெகட்டிவாக திங்க் பண்ணுற? கண்டிப்பாக குணப்படுத்தலாம், கவலைப்படாத. ஏன் சிவானியோட கணவர் ஆரம்பத்தில் பார்க்காம விட்டுட்டார், அப்பயே பார்த்துருந்தா இந்த நிலைமை வந்திருப்பாளா? ஆல்ரெடி அவர் தான் சொன்னார்ல, அவர் பார்க்காத ஹாஸ்பிட்டல் இல்லைன்னு. நாம் இன்னைக்கு போய் பார்த்த டாக்டர் டாப் ஒன் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க, அவங்கள தவிர வேற யாரும் பெஸ்ட் கிடையாது என்று பேசிக்கொண்டிருக்க சிவானி தனியாக வெளியில் நின்று கொண்டிருப்பதை பார்த்த தியா, ஒரு நிமிஷம் இருங்க விக்ரம் என்று கூறிக்கொண்டு சிவானியிடம் செல்ல, என்ன தியா இன்னும் தூங்கலையா நீ என்று சிவானி கேட்க, நான் கேட்க வேண்டிய கேள்வி நீ கேட்குறியா? டாக்டர் என்ன சொல்லியிருக்காரு? நேரமாக டேப்லெட் போட்டுட்டு சாப்பிட்டு சீக்கிரம் தூங்கணும்னு சொல்லியிருக்காருல்ல, அப்புறம் ஏன் இப்படி தனியாக வெளியே நின்றுட்டுருக்க? ஒன்றும் இல்லை, சும்மா தான் தூக்கம் வரலை என்றதும், தூக்கம் வரலைன்னா தூக்க மாத்திரை கொடுத்துருக்காங்கல்ல, அதை சாப்பிட்டு படுக்கலாமே, வா முதல்ல என்று உள்ளே கூட்டி சென்று டேப்லெட்டை கொடுத்து படுக்க வைத்து விட்டு வீடு திரும்பினாள் தியா. எனக்கு சிவானியை பார்த்தா ரொம்ப பொறாமையாக இருக்குது என்று விக்ரம் கூறவும், ஏன் இப்படி சொல்கிறீங்க? இவ்வளோ கேரிங்காக பார்த்துக்கிறையே, அவங்க அப்பா அம்மா இருந்திருந்தா கூட இப்படி பார்த்துருக்க மாட்டாங்க போல. ஏன் விக்ரம்? அப்படியெல்லாம் இல்லை, நான் யாராக இருந்தாலும் இப்படி தான் பார்ப்பேன். எல்லாருக்கும் வழி ஒன்று தானே, எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி தான் பார்க்கணும். இறந்த பின் நாம் என்னத்தை கொண்டு போக போகிறோம்? இருக்கிற வரையிலும் எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கணும், அதுதான் என்னோட பாலிசி.
அதில் என்ன பாகுபாடு விக்ரம்? What a great தியா நீ என்று விக்ரம் தியாவை புகழ்ந்தான். இதோடு இன்னைக்கு பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய்.